மற்ற மற்ற இடங்களில் வந்துட்டு சத்தமாக இருக்கிற மாதிரி அப்படிலாம் கிடையாது. அமைதியான முறையில் இந்த ஒரு அன்னதான முறை வந்து நடக்கும். பாத யாத்திரைகள் உட்பட இங்கே இருக்கிற நிறைய ஏராளமானவர் வந்து இங்கே வந்து சாப்பாட்டுக்காக வந்து வருவாங்க. நைட்லையும் கொடுப்பாங்கடா அங்கே ஸோ இங்கே காலையிலேருந்து நைட் வரைக்கும் அன்னதானம் கொடுத்துட்டு இருப்பாங்க.
10 மணி மட்டும் கொடுப்பாங்க.
அடிப்படி பட்டெல்லாம் இல்லை, வாரவங்க சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு அமைதியாக இருந்து வடியாக ஃபேன் காற்றுல இருந்து செமையாக சாப்பிட்டுட்டு அங்கே வந்து ஐஸ்கிரீம் கொடுப்பாங்க. அப்படின்னு சொன்னால் முன்னுக்கு வந்துட்டு வாழைப்பழம் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு அதிகமாக வந்து இந்த ஒரு இடம் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இலவசமாக வந்து தொலைபேசிகள் வந்து மின்னிரப்பிக் கொள்ளலாம் அப்படி சொல்லி வந்து ஒரு போர்டு கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் கதிர்காமத்துலேருந்து அப்படியே இந்த சைடு வந்து வீரச்சோலை. கொடியேற்றத்துக்கு நடந்து வந்தவங்களேருந்து பிறகு பிறகு திருவிழாக்களுக்கு நடந்து வந்தவங்கன்னு சொல்லி எல்லாருமே வந்து இங்கே வந்துட்டாங்க. வீரஞ்சனை கூட்டி போகணும்னு சொல்லி சொன்னான்.
வீரச்சோலடா,
சும்மா வீரச்சோலை தான் உண்மையான பேரு, அவன் சொன்னதுக்கு பேர் என்ன? ஓகே, அடுத்தது ஃபைனலாக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயினாக அங்கே வரணுமோ அங்கே தான், அதாவது வந்து கதிர்காமத்துக்கு வந்துட்டோம். கதிர்காமத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ள அந்த சாமி வந்து ஸ்பெஷல். அண்ட் அது தாண்டி முக்கியமாக வந்து உங்களுக்கு தெரியும் வந்து இங்கே வந்து நைட்டில் நடக்கிற அந்த பெரகரா ஸோ அதுகள் வந்து பார்க்கலாம். அண்ட் அதை விட ஸ்பெஷல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து செல்ல கதிர்காமத்தில் அந்த கங்கைகள் அண்ட் அதே மாதிரி வந்து ஏழுமலை ஏறுறது அப்படி இப்படி சொல்லி ஒவ்வொன்று இருக்குது. எங்களுக்கு ரொம்ப ஆசை இன்றைக்கி நைட், அதாவது வந்த ஃபஸ்ட் டேயில் வந்து நைட்டில் தங்குறது வந்து கதிர்காமத்தில் ஸ்டே பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா கிடையாது. நைட்டில் வந்து பம்பலா டீமாக அப்படி எல்லாரும் குவிஞ்சிருக்கிற இடங்களுக்கு போயிட்டு ஆத்தலா அப்படியே பைலா அடிச்சுட்டு ஃபன் பண்ணணும் அப்படி சொல்லி வீரஞ்சனை கூட்டி போகணும்னு சொல்லி சொன்னான்.
வீரச்சோலடா,
சும்மா வீரச்சோலை தான் உண்மையான பேரு, அவன் சொன்னதுக்கு பேர் என்ன?
அவன் வீரஞ்சனடா, வீரஞ்சனன்.
வீரஞ்சன் சொல்லிவிட்டான். அப்ப சரிதாட்டு அது வீரஞ்சனே நம்மளோட ஊர்ல இருக்கிறாண்ட திரும்ப தான் சொல்றான், அது இல்லையா வீரச்சொல்லாண்டு. அப்போ அவன் சொல்லி முடிக்கல, அக்கா கால் பண்ணால் வந்து எங்க நிற்கிறேன் போயிட்டு ஆண்டலோ, அப்போ எங்க இப்போ நைட்டு தங்க போறாண்டோல வீரஞ்சனை கூட்டிட்டு போறான் வீரஞ்சனை டபுள் அடி ஷாக்காரா. நான் என்ன போறேன் வீரச்சோலை அப்படின்னு சொல்லுது. அக்கா ஓகே ஏன் சரியான்னு சொல்லி சொன்னால் சரி ஒரு மாதிரி வந்து சேர்ந்தாச்சு. இங்கே சுற்றி முத்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு திருவிழா தொடங்கி எத்தனை மூணாவது நாளா நாலாவது நாளா? ரெண்டாவது நாள்.
இன்றைக்கு ரெண்டாம் நாள், நேற்று தான் கொடியேற்றம்.
இன்றைக்கு ரெண்டாவது நாள். ஸோ ரெண்டாவது நாளைக்கே வந்து கொடியேற்றத்துக்கு நடந்து வந்தவங்களேருந்து பிறகு பிறகு திருவிழாக்களுக்கு நடந்து வந்தவங்கன்னு சொல்லி எல்லாருமே வந்து இங்கே வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் இந்த இடத்துல இந்த ஒரு இடம் எடுத்ததே பெரிய ஒரு விஷயம். அண்ட் பைக்குக்கு வந்து காவலுக்கு செக்யூரிட்டிக்கு வந்து ஜூம் பண்ணி காட்டு மச்சான் யாருக்கு
அவர் கேர்வம் நீங்க கேர்வம் வந்து அவர் என்னோட தீனா மூட்டுறது கொள்ளி எடுக்க போய்க்காரு. இப்ப அவர் இப்ப எடுத்துருவாரு. இப்ப
அவரால் கொள்ளி எடுக்க போன மாதிரி தெரியுது. அந்த பைக்குக்கு செக்யூரிட்டி வேலைக்கு விட்டுனாங்களா, ஆனால் அதை தாண்டி இன்னொரு வேலை மெயினாக பண்ணுறாரு. குடும்பஸ்தனில் கூட கூட்டி வந்தாலும் இப்படி தானிடா.
அது சரிதான்.
ஆனால் எனக்கு டவுட்டு, இந்த ஒரு குடும்பஸ்தன் வந்து எப்படி ஃப்ரீயாக இருக்கிறாங்க, அவ்வளோ ஃப்ரீடம் வைஃப் வந்து அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதால பிரச்சனைகள் இல்லை.
அதுல வந்து நமக்கு பிரச்சனை இல்லை.
இப்போ இனி இவங்களெல்லாம் வந்து வருங்காலத்தில் நெய் விளக்கேத்துனதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆனா என்ன வந்து இப்ப நெய் விளக்கு ஏத்திரிக்கான் என்னத்துக்குன்னு சொன்னா அடுத்த தலைமுறைக்குள்ள அவனோட வாழ்க்கை துணையோட அவன் பாரம்னு சொல்லி தெரிஞ்சுக்கான். அவன் இது செஞ்ச மட்டும் இல்லாம அந்த கோயில்லையும் ஒரு அம்மா சொன்னவ கண்டிப்பா நீங்க ஃபேமிலியோட வருவீங்கன்னு சொல்லி ஓ சொன்னது.
ஓ ரைட். உண்மைக்கு உண்மை ஒரு அம்மா கடை நேரம் பார்த்துருந்து வாட்ச் பண்ணி போட்டு சொன்னோம். வீடியோல இருக்கு, நம்பாட்டி பாருங்க.
உங்களுக்கு சொன்ன,
இவருக்கு
கொடுப்புங்களை சிரிப்பை பாருங்களேன்.
நம்மளோட சுதானுக்கு சொன்ன,
விடாங்க.
இவர் சுதனுக்குன்னு சொன்னேன். அதுல இவர் இப்ப சொன்னேன் பாப்போம் அடுத்த வருஷம் கல்யாணமாக காட்டி
அடுத்த வருஷம் நம்ம நடந்து வருவோம்னு சொல்ல அவர் என்ன அடுத்த வருஷம் பார்ப்போம் சிங்கிளா இருந்தா வருவோம்.
இருந்தா என்று சொல்லி அந்த ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார்.
அவர் இழுத்து சொல்ற பார்க்கக்குள்ள நான் நினைக்கிறேன் இந்த வருஷம் கடைசியில நடந்துரும் போல வெட்டிங் என்று. அப்படி ஒரு சுச்சுவேஷன் ஆகி நம்ம இப்போ என்ன, நம்ம வந்து இன்றைக்கு நைட்டுக்கு இவிடத்து இங்கே ஸ்டே பண்ணிட்டு நாளை காலையில் ஏழுமலைக்கு போவோம்.
இருக்காங்க. என்னெல்லாம் சொன்னீங்களேடா நீங்க? அந்த என்ன அந்த பூச்சி என்ன போச்சு கொண்டு வர்றது, பிளேண்டி வைக்கிறது,
சூரமலைக்கு போகணும் நம்ம. போச்சு கொண்டு வந்து பிளேண்டி கொண்டு வாது. ஆனால் அங்கே நெஸ்காஃபி வந்து அங்கே ஃப்ரீயாக கொடுக்குறாள், அங்கே போய் நின்று குடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான். அது அது அதை குடிக்கணும்னு சரி. இந்த இங்க இருந்து கொரோனா டைம்ல வந்து அந்த பெட்ரோல் பிரச்சனை போன டைம்ல வந்து லைன்ல எப்படி நின்றமோ அப்படி ஒரு லைன் நிக்குது அங்கே.
பெட்ரோலுக்கு லைன்ல நிற்கிறோம் இன்னைக்கு.
அப்ப அந்த லைனுக்குள்ள அடி விடி வெட்டி பிளேன் குடிக்கணும். நான் காலையில் வீட்டை போட்டு தந்தாலே நார்மலாக குடிக்கிற லைன் இந்த லைன்ல குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன இதுக்கு இதுகளுக்கு தான் இடத்துகளை வந்து பார்க்கணும். எதுக்கு இதுக்கு இதுக்கு.
ஓ
ஸோ இதுக்கு இதுக்கெல்லாம் ஓகே இருந்தாலே போதும்.
சேர்த்து தான் நாங்கள் ஒரு சரியான ஒரு லொக்கேஷனில் இருக்கோம். நாங்கள்
இங்கே இங்கே இதுக்கு இதுக்கெல்லாம் நிறைய இடம் இருக்கு. போகிற இடம் இல்லாமல் இன்றைக்கும் மதிய சாப்பாடு வந்து நான் வீடியோவில் காட்ட மாட்டேன், நாளைக்கு முடிஞ்ச அதை காட்டுவேன்னு நினைக்கிறேன். இதுக்கு இதுக்கு இதுக்குன்னு சொன்னால் ஐஸ்கிரீம், அதுக்கு அப்புறம் இதுக்கெல்லாம் வந்து சூப்பர் இடங்கள் வந்து இருக்குது. அது பிரச்சனை இல்லை. நைட்லையும் கொடுப்பாங்கடா அங்கே.
10 மணி மட்டும் கொடுப்பாங்க.
அப்போ நம்ம போய் நீ பைக் எடுக்கல, எத்தனை மணிக்கு பைக் எடுக்கல?
பைக் வெளியில் எடுக்கல.
இங்கே 6 மணி
6 மணி 6 மணி கூட எடுக்கல.
11 மணிக்கு புறான எடுக்கலாமா?
தான்னா அந்த
11 மணிக்கு புறான எடுக்கலாமா?
ஓ 11 நைட்டுக்கு 11 மணிக்கு பிறகு தான்
11 மணி அப்புறம் எடுத்து என்ன செய்யணுமா? அங்கே டஸ்ட்பின்ல போட்டு லஞ்சு டைம்ல எடுத்து க்ளீன் பண்ண தான் போகணும்.
அதுக்குள்ள விட மாட்டான். அங்கே விட மாட்டான். அவர்த்த செக் பண்ணி ஒன்று பார்க்கலையா, அங்கே விட மாட்டான் போகிறதுக்கு. நம்மளை
அப்படி பிரச்சனைகள் இருக்குண்ணா. அப்போ இங்கே ஃபோன் சார்ஜ் பண்ணுறதெல்லாம் இப்போ எங்கடா?
ஃபோன் சார்ஜ் பண்ணோம்னா நம்ம அந்த கடைக்கு தான் போகணும்.
கடையிலையா?
ஓ கடையில் காசுக்கு ஒரு ஹவருக்கா இல்லை என்னமா எனக்கு தெரியல.
காசுக்கா?
எனக்கு ஒரு ஹவருக்கா இல்லை ஃபுல்லாக சார்ஜ் பண்ணுறதுக்கு 50 ரூபா 100 ரூபா நினைக்கிறேன். இப்போ அப்படி தான் வரும்.
அப்படிதான் வரும்.
நாங்கள் கொண்டு வந்திருக்க சோலர் நைட்டில் கூட சார்ஜ் ஆகும். ரைட். ஸோ வந்து கனியம்போரியம் ஸோ பேர் மறந்து மறந்து போகுது. ஏன்னா அவங்களோட இது பிக் சோய்ஸால் வந்து நிறைய ஸ்பான்சர் செய்து கொண்டிருக்கிறாங்க. பிக் சோய்ஸால் உண்மைக்கும் சொல்ல போனால் இப்போ பாதி ஸ்பான்சர் வந்து இந்த சாப்பாடு இந்த பொலித்தீன் பண்ணுறது எல்லாம் வந்து அவங்கள அவங்க கொடுத்து கொண்டு வராங்க. அப்படி வந்து உண்மையில தான தர்மம் கேட்குறவங்களுக்கு வந்துட்டு காசு கட்டாக மாற்றி வச்சிருக்கான். இப்போ இந்த வீடியோ வந்து உண்மையில இங்கே இருக்கும்போது போட மாட்டேன். ஏன்டா காசு கட்டுன்றது நாளைக்கு தலைமாட்டில் வந்து நைட்டோட நைட்டாக கத்தி வச்சு விட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க.
நைட்டோட அடிச்சுட்டு போயிடுவானே.
அதால் வந்து ஊருக்கு போய் தான் உண்மையில இந்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுவோம்.
என்ன நம்மளோட காவல்காரன் வந்தாரு, பைக்கை அப்புறம் ஆறு வாங்குற காவல்காரன்
ஏய் பைக்காரா வாக்குறேன் இங்கே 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 விளையாட்டவர் விளையாட்டவர். டேய் ஓ போய் பைக்கை போற ஓடு ஓடு. அவரு இப்போ ஒருத்தர் சிக்னல் கிடைக்கலன்னு போட்டு தான் பைக்கிட்ட போனேன்.
காவல் டியூட்டிக்கு ஆள் மாறி ஆள் போறது காவலுக்கு.
சிக்னல் கிடைக்கலன்னு போட்டு அவர்கிட்ட போனப்ப சிக்னல் கிடைச்சிது ஆளுக்கு.
எப்ப ஷிஃப்ட் மாறணுமா?
ஓ அப்ப அடுத்த வருஷம் இல்ல அடுத்த மாசத்துக்குள்ள நடந்துரும் உங்களுக்கு. சரி ஓகே.
நம்ம டீமாக்கள் கிடக்கானல்லடா.
ஏன் நிக்கிறான்?
லேந்து நிற்கணும். அது சரியா?
அது
ஓ பழுகா மாத்தான் மாத்தான் அந்த ஆளு மொட்டை அடிச்சுது நல்லா நீட்டா இருக்கிறாள் பழுகாதாக்கள்.
எங்க ஆறு
லேயாந்து லேயாந்து அந்த நீங்க மதிக்கலாம் இருக்கா மொட்டை அடிக்க அவனாலே. இப்போ நெக்ஸ்ட் என்ன பிளான், என்ன செய்யுது?
நம்ம நெக்ஸ்ட் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்.
அடுத்துட்டு
எடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் யோசிப்போம் என்ன செய்யலான்னு.
அப்புறம் யோசிப்போம்.
குளிக்கிறது.
அப்புறம் யோசிப்போமே.
அதான் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட்டு பெஸ்ட்டு.
ஆ
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன யோசிப்போமா?
ஓகே, ஸோ இப்போ ரெஸ்ட்டு, அப்புறம் நெக்ஸ்ட்டு. ஓகே, இது எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வீரச்சோலைக்கு போகிற வழி. அதாவது இந்த பக்கம் கதிர்காமத்துலேருந்து அப்படியே இந்த சைடு வந்து வீரச்சோலை. ஆனால் பாத யாத்திரைகள், அதாவது நடை பயணமாக வந்து பாத யாத்திரை மேற்கொள்கிறவங்க வீரச்சோலை பக்கம் வந்து இப்படியே கதிர்காமத்துக்கு வருவாங்க. ஸோ இந்த ஒரு இடத்துல வந்து பன்சல் ஒன்று இருக்குது. ஸோ இங்கே ஒரு பெரிய புத்தர் சிலை இருக்குது. இதே நான் குறிப்பாக சொல்கிறேன்னு சொன்னால் இதுக்கு முன்னதாக வந்து ஒரு அன்னதான மடம் இருக்குது. ஸோ இங்கே காலையிலேருந்து நைட் வரைக்கும் அன்னதானம் கொடுத்துட்ருப்பாங்க. ஸ்பெஷல் வந்து முக்கியமாக வந்து மரக்கறி தான், அதாவது சைவ உணவுகள் வந்து. ஸோ பாத யாத்திரைகள் உட்பட இங்கே இருக்கிற நிறைய ஏராளமானவர் வந்து இங்கே வந்து சாப்பாட்டுக்காக வந்து வருவாங்க. ஸோ மதிய சாப்பாடு, காலைமை சாப்பாடு, நைட் சாப்பாடுன்னு சொல்லிட்டு 3 வேளையிலேருந்து சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். அண்ட் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஒரு இங்கே வந்தால் சார்ஜ் எப்படி பண்ணுற அப்படி சொல்லி நிறைய பேரோட ஒரு கேள்வியாக இருக்கும், நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து இங்கே இந்த இடத்துல வந்துட்டு இலவசமாக வந்து தொலைபேசிகளை வந்து மின்னிரப்பிக் கொள்ளலாம் அப்படி சொல்லி வந்து ஒரு போர்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம். அப்படியே அதோட சேர்த்து வந்து நம்மளோட டீம் இங்கே இருக்கிறாங்க.
දහම් දේශනාවට
நாங்கள் கிட்டத்தட்ட வந்து அந்த 3 நாட்களுக்கும் 3 நாள் நின்று நாங்கள் 3 நாட்களுக்கும் சேர்த்து வந்து சாப்பாடு வந்து இங்கே தான், மைக் இல்லை, சாப்பாடு வந்து இங்கே தான்.
අපේ කාන්තිමත් ශාන්තිනායක අමාමෑණියන් වහන්සේ අංගුලිමාලව දමනය කළ ආකාරය පිළිබඳ කියවෙන
3 நாளுமே வந்து சாப்பாடு இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
டேய் காட்டுவழி பாய் அனுபவத்தை
රසබර කතා පුවතක.
20ஆம் ஆண்டு முடிஞ்ச
එය ශ්‍රවණය කිරීමට මත්තෙන් අප පළමුවෙන්ම තුනුරුවන් සරණ යමු.
20ஆம் ஆண்டு முடிஞ்ச சாமி இருக்காரு. 20 வருஷம்.
நொந்து நூலாய் வந்தீங்க, பாட்டு போட்டாச்சு, இனி சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
අජරාමර නිවන සෙව්වේ මාරයා විහාරේ අප කාන්තිමත් ශාන්තිනායක
ஐஸ்கிரீம் இல்லையா? ஐஸ்கிரீம் இல்லையா?
சோழி முடிஞ்சு.
ලෝතුරු අමාමෑණියන් වහන්සේ සුනිමල සුමිහිරි ඉමිහිරි මధుර මනෝහර සද්ධර්මයේ දෙසනෝ සවැත් නුවර පාලනය කරන්නේ බුදුන් වහන්සේගේ උපාසකවරයෙක් වන කොසොල් මහරජතුමා.
இங்கே ஃபுல் டைம் வந்து சாங்ஸ் வந்து போட்டுட்டு அடுத்து வந்து இப்போ எப்படி சொல்கிற ஒரு அன்னதானத்தில் வந்து நம்ம ஒரு கோயில் வந்து எப்படி வந்துட்டு மாறி மாறி டேர்ன் ஆகி வந்து அன்னதானங்கள் வந்து தானம் கொடுத்துட்ருப்போமோ அதே மாதிரி ஃபெமிலி ஃபெமிலியாலாம் கொடுத்துட்ருப்பாங்க. அவன் வந்துட்டு கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு அதிகமாக வந்து இந்த ஒரு இடம் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க.
රෝහිත බමුණා කාටවද ඔහුගේ
என்ன சொன்னால் அது இந்த பாத யாத்திரைகளுக்கு ரொம்ப முக்கியமானதாக வந்து இருக்குது.
මහනිරිහුට උපදෙස් දෙන එක ඔහුගේ රැකියාවය. කොසොල් නිරිඳු එක පුරෝහිත බමුණා වචනක් කිව් විට ඇසිල්ලකින් මහරජතුමා එය පිළිගන්නවා එක විට.
ஸோ இன்னும் வரல, வராப்புல.
க்ளீன் எல்லாம் வந்து நீட்டாக இருக்கும். எனி டைம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ அவ்வளோ அமைதியாக வந்துருக்கும். அதாவது பழமையாக மற்ற மற்ற இடங்கள்ல வந்துட்டு சத்தமாக இருக்கிற மாதிரி அப்படிலாம் கிடையாது. அமைதியான முறையில் இந்த ஒரு அன்னதான முறை வந்து நடக்கும். மாங்காய் கறி அம்பரலாங்கா. ஸோ அடிப்படி பட்டெல்லாம் இல்லை, வாரவங்க சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு அமைதியாக இருந்து வடியாக ஃபேன் காற்றுல இருந்து செமையாக சாப்பிட்டுட்டு அங்கே வந்து ஐஸ்கிரீம் கொடுப்பாங்க. அப்படின்னு சொன்னால் முன்னுக்கு வந்துட்டு வாழைப்பழம் கொடுப்பாங்க. அதையும் சாப்பிட்டு கொண்டு அப்படியே போகலாம். நான் சொன்னேன் தானே, அந்த பாக்ஸில் வந்து அனுசரணையாளர்கள், அதாவது சாப்பாடு யார் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு அறிவிப்புகள் கொடுத்துட்டே இருப்பாங்க. சாப்பாடு வந்து 4-5 கறிகள் இருக்கும். அதாவது சோயா மிக் கறி டெய்லி இருக்கும், பருப்பு கறி டெய்லி இருக்கும், அதே மாதிரி பொரியல் டெய்லி இருக்கும்.
பொரியலும் இருக்கு, பொரியலையும் மாறி மாறி வருவேன்.
அடுத்து வந்து சலட் மாதிரி செய்து கொடுப்பாங்க, அதுவும் டெய்லி கொடுப்பாங்க. ஆனால் அந்த மாங்காய் கறி இன்றைக்கு வந்து புதுசு என்ன, இதோட 3வது நாள் சாப்பிட்றோம். ஆனால் 3 நாள் ஒரு நாளும் ரெண்டு தடவைலாம் வந்து சாப்பிட்டு போயிருக்கோம். சாப்பாடு சூப்பராக இருக்கும்.
அன்றைக்கு ஒரே ஒரு ஜாமான் மிஸ்ஸிங், ஐஸ்கிரீம் இல்லை.
என்ன ஐஸ்கிரீம் அதுக்காக வேண்டி வாழைப்பழம். ஆனால் சாப்பாடு சூப்பராக இருக்கும்.